அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று எழுபத்தி ஒன்று ஸ்ரீ இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்புத்விப தாதகி சண்ட ஐராவத கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீ டும் ஊக்கேந்திரங்க பரமஜன தேவாய் ஓம் ரீம் தாககீண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷ் பல ஸ்ரீ தீர்த்தங்கர ருகேந்திரீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட விஜயமேரு ஐராவதவிஷ்யூக்கேந்தீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஐராவதேத்தே பவிஷியலீ து ஊக்கேந்திரீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாீரீஷண்ட பூர்வவிஜய ஹயராவக் கட்சை பவிஷியகால ஸ்ரீ ்விம் ருகேந்திரீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஹைராவக்ஷே பவிஷியகால ஸ்ரீவிகேந்திரீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஹைராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீ விம் கேந்திரீர் பரமஜனேவாய நமஹீ தாககீண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷ் பவிஷியலீ தும் ருக்கேந்திரீங்க பரமஜனேவாய நம ரீம் தாகீண்டவிஜய ஹைராவக்ஷே பயிய श्रीद्विमृकेन्द्रतीर्थङ्क्रपरमजनदेवाय नमो नमः